Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகாரன் குமார். தினந்தோறும் நாம் ஆசனாஸ் அண்ட் முத்ராஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் ஒற்றை தலைவலி, சைனஸ், மைக்ரைன் இது எல்லாத்தையுமே ரெக்கவர் பண்ணுறதுக்கும் நாம் பயன்படுத்த வேண்டிய ஒரு அற்புதமான முத்திரை. இந்த முத்திரைக்கு மகாசிரசு முத்திரை அப்படின்னு பேர். இதை எப்படி பயிற்சி செய்கிறது, இதனால் கிடைக்கிற பலன்கள் என்ன அப்படிங்கிற எல்லா விவரங்களையும் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க அந்த முத்திரை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மகாசிரசு முத்திரையை சிறியவர்களிருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருமே பயிற்சி செய்யலாம். அதிகாலை மிக உகந்த வேளை இந்த முத்திரையை பயிற்சி செய்கிறதுக்கு. காலையிலையும் அப்புறம் மாலையிலையும் இந்த முத்திரையை பயிற்சி செய்யுங்க. ஒரு பன்னெண்டு நிமிடங்கள் மூன்று வேளை பயிற்சி செஞ்சாலே போதுமானது. மிக விரைவாகவே உங்களால் ரொம்ப நல்ல அற்புதமான பலன்களை பார்க்க முடியும். இந்த முதிரையை எப்படி பயிற்சி செய்யணும் அப்படின்னா, நம்மளோட கட்டை விரலோட நுனியை ஆட்காட்டி விரலோட நுனி, என் கூடயே சேர்ந்து நீங்களும் செய்யலாம். ஆட்காட்டி விரலோட நுனி, அதுக்கப்புறமா நடு விரலோட நுனி, இந்த ரெண்டும் இந்த மாதிரி வந்து தொட்டுருக்கணும். அடுத்ததான் நம்மளோட மோதிர விரலை உள்பக்கமாக மடித்து இந்த மாதிரி வச்சுக்கணும். மோதிர விரலை உள்பக்கமாக மடித்து இப்படி வச்சுட்டு இந்த இரண்டு விரல்களையும் இப்படி வந்து நீட்டிக்கோங்க. இந்த மாதிரி நீட்டி வச்சுட்டு உங்கள் உள்ளங்கைகளை வான் நோக்கி திருப்பி கைகளை வந்து முட்டி மேலே வச்சுக்கணும். தலைவலி, டிப்ரெஷன், டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு இது எல்லாத்தையுமே ரெக்கவர் பண்ணுறதுக்கு அற்புதமாக இந்த முதிரை வந்து உடனடியாக வேலை செய்யும். நீங்கள் கண்கூடாவே இந்த விளைவுகள் எல்லாத்தையுமே உங்களால் பார்க்க முடியும். கைகள் ரெண்டு இந்த மாதிரி முட்டி மேலே வச்சுக்கோங்க. கண்கள் மூடிக்கோங்க. ஒரு பத்து நிமிடங்கள்லேருந்து பன்னெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இந்த முதிரையை இதே மாதிரி செய்யுங்க. கவனம் எல்லாமே முதிரையில் இருக்கட்டும். உங்கள் சுவாசத்தை நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க. இப்போ நாம் பண்ணது தான் மகாசிரசு முத்திரை. ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி இந்த முதிரையை தொடர்ந்து பயிற்சி செய்கிறது மூலமாக மன அழுத்தம் மிக விரைவாக குறைய ஆரம்பிக்கும். ஸ்ட்ரெஸ் நல்லா ரெக்கவர் ஆகும். உங்களோட தேவைக்கு ஏற்றாற்போல் எனக்கு வந்து ரொம்ப அதிகமாக வந்து ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னு திங்க் பண்ணிங்க அப்படின்னா பதினஞ்சு நிமிடங்கள், ரொம்ப இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா இருபது நிமிடங்கள் வரைக்கும் கூட பண்ணிக்கலாம். இன்றைக்கி நாம் பார்த்த இந்த மகாசிரசு முதிரை உங்கள் எல்லாருக்குமே மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு முத்ராஸ் அண்ட் ஆசனாஸோட உங்களை நான் மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.